எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
விழுந்து நடந்துட்டு இருக்குது.
ஆமா,
எல்லாரும் சாப்பிடுறோம், நீ மட்டும் இன்னும் சாப்பிடல காயத்ரி.
அண்ணி இன்னும் சாப்பிடலீங்க. தம்பிக்கு நான் ஊட்டுறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊட்டிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி.
அவரு துப்பிட்டு இருக்கிறாரு மூஞ்சில, ஊட்டி விட ஊட்டுறான்.
அவரு ஒரு ரூபா கூட சாப்பிட மாட்டேங்கிறாரு.
அதான் அதாங்க.
அத்தை அத்தைன்ட்டு இருக்கிறாரு அவரு.
ம், ம், ம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஐர ஐர மீனை பத்தி தெரிஞ்ச கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு நாம் ஆமாங்க, இத்தனை நேரம் எங்கள் அத்தைக்கும் எங்கள் மாமாவுக்கும் வாக்குவாதம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. அதனால வந்து தெரிஞ்சா சொல்லுங்க.
ஐர மீன்
ஆமா நண்பர்களே, ஐர மீன் நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிற நான் நான் வந்து
மாமனிதன் படத்துல
ஆ
அனுபவத்துல சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்ல முடியும்டா அதையுமே.
மாமனிதன் படத்துல ஐர மீன் வந்து விஜய் சேதுபதி பிடிப்பா அப்படி அங்க காட்டுவார்.
ஆ
ம்
அது பாருங்க ஓடிட்டு இருக்குது. அங்க பிடிப்பா அப்படி
ஆமாம், அந்த படம் தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
புடிச்சு பால் பச்சை பால் வாங்கி ஆஹ் மாட்டுப்பால் வாங்கி அதுக்குள்ள அந்த மீனை கொட்டிடுவா அப்படி.
ம்
ம்
சுத்தமாயிரும்.
உசுரோடைய உசுரோடைய கொட்டிடுவா அப்படி.
ம் ம்
ம்
அது என்ன ஆகுன்னா அந்த பாலை குடிச்சிட்டு வயிற்றுல இருக்கிற மண்ணெல்லாம் கக்கிட்டு செத்துருமாமா.
ம்
ம்
அதுக்கப்புறம் அந்த மீன் எடுத்து குழம்புல போட்டு குழம்பு வைப்பாங்களாமா. சூப்பரா இருக்குமாமா.
ம்
இந்த படத்துல காட்டிக்கிறாங்கம்மா, அதை உண்மைங்கங்கிற. எங்க அம்மா படத்துக்கோசரம் என்ன வேணா பேசுவாங்கன்னு சொல்லுது.
ம்
இல்ல
நானா இரு, படத்துல ஒரு மிஸ்டேக் இருந்தா கூட அந்த படத்துக்கு அப்ரூவ் கொடுக்க மாட்டாங்க, தியேட்டர்ல வெளியிட கூட மாட்டாங்க.
ம் ஆ ம்
அது எங்க அம்மாவுக்கு தெரியாது.
ம்
இருந்தா அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி டைலாக் பேசுவாங்கடா.
சரி விடுங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸில்.
இல்ல, ஷார்ட்ஸ்ல நான் பாத்துருக்கிறேன். பால் ஊத்தி பால் ஊத்துனா தான் சுத்தமாகும் அப்படின்னு.
ம் ம் பார்த்தையா? ம்
ம்
குட்டி குட்டியா இருக்குது, பால் இப்படி ஊத்தி வச்சுட்டாங்க.
ம் ம் அது
அது ஊத்துனாவே சுத்தமாயிருங்க.
நான் உண்மையா கேள்விப்படலைங்க நண்பர்களே, உண்மையா இருந்தாலும்
குடிச்சிட்டு செத்து போயிடும்.
மீனை பற்றி நம்மளுக்கு தெரியாதுல்லங்க அத்தை.
ம்
மீனே சாப்பிடாதுங்க அம்மா.
நான் எனக்கு அதிகமா தெரியலைங்க.
ஆ ஆ
தெரிஞ்சவங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்க. ம்
அது
இன்னைக்கு வந்து
இப்போ எங்க வீட்
உண்மையான
ம்
எங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்க அம்மா வந்து பருப்பு சாப்பாடு, உப்பு
இன்னைக்கு வந்து எங்க அம்மா
ஆமாங்க, உப்பு பருப்பு, பருப்பு எடுத்த ரசம், அப்பளம்.
பருப்பு சாப்பிட்றாங்க. இங்க பாருங்க அப்பளத்தை எப்படி வச்சு கொண்டு இருக்குது பாருங்க எங்க அம்மா.
ஏன்னா எங்க ஊர்ல அம்மன் கோயில் சாட்டி இருக்குதுங்க நண்பர்களே. அது எங்க ஊருக்கு சேர்ந்த அம்மன் கோயில்.
ம்
நான் அதனால நான் நான் சாப்பிட மாட்டேன். சரி,
கம்ப நட்டுறாங்களா?
தாந்தோன்றியம்மன் செவியூர்ல.
சாட்டியாச்சு தாந்தோணி அம்மன் புதன்கிழமை நம்ம செவியூர் தாந்தோணி அம்மன்.
தாங்க அங்க செவ்வியூர் தானே, கொண்டத்துக்காலே கொண்டம்
ஆமா,
அதனால அத்தை வந்து நான்வெஜ் சாப்பிட
நினைக்கிறாங்க.
தாந்தோணி அம்மன் பேரு.
மாட்டேன்னாங்க.
குண்டமுங்க, குண்டமுங்க அது.
ம்
சரி சரிங்க அத்தை.
அது நம்ம நம்ம கோயில், நம்ம கிராமத்துக்கு சேர்ந்தது.
ஆ
ம்
அதனால நான் வந்து இப்போ அது முடி வரை, திருவிழா முடி வரை நான் சாப்பிட மாட்டேன்.
ம் அதனால அத்தைக்கு உப்பு பருப்பு செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் சண்டே ஸ்பெஷலில் மற்றவங்களுக்குலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு,
ம்
சிக்கன் வறுவல்,
மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல், சிக்கன்
சிக்கன் வறுவல்.
பருப்பையும் காட்டு, பருப்பு ரசம்.
அங்கே பாருங்க சிக்கன்.
சிக்கன். ம்
ம், பருப்பு ரசம்.
அத்தைக்கு அளவா கொஞ்சமாக செஞ்சேங்க. ஆதிரன் குட்டிக்கும் எங்கள் அத்தைக்கும் உப்பு பருப்பு.
காயத்ரிக்குள்ள இவ்வளோ திறமை இருக்குதுன்னு நீங்க தான் நான் பார்க்குறேன்.
அட போய் பாருங்க எப்படிலாம் ஓடுறாருன்னு.
காயத்ரி சமைக்கிறது நல்லா இருக்கு எப்பவுமே.
ம்
ஆனா ஆதிரனை வச்சுட்டு சமாளிக்கவே முடியலைங்க, ரொம்ப
இங்க
எனக்கு பிடிக்கும்
குறும்பு.
பாரு
காய்கறி சமைக்கிறது.
எங்க அம்மா அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எட்டு ஆளுக்கு ஒரு சிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா
எட்டு பெரியவங்க இருந்தாலும் அந்த எட்டு பேர்த்துக்கு ஒரு ஆள் கரெக்டா இருப்பாங்களாமா.
இங்க பாரு, இங்க பாரு இவரு.
ஆமா.
அங்க ஒரு வாய்ப்பு வாயப்பார் வாய.
என்னை பார்த்து பார்த்து சிரிச்சுட்டு என்னை
பழிச்சு காட்டு.
ஏய் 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 ஆமா.
எப்படிம்மா அப்படி அப்படி இருக்கிறாங்களா அத்தை? அப்படி பண்றாங்களாம்மா? உங்களை பழிச்சு
பக்கத்துல
அம்மா
காட்டுறானாமா?
மறந்து.
சிரிக்கிறேன்னு சொல்லுமா, பொய் பேசுறாங்க அவங்க.
இல்ல, நீங்க உங்களை பழிச்சு காட்டுற சிரிக்கிறது நார்மலா சிரிப்பா.
என் மூஞ்சி வந்து வந்து புடிச்சு கிள்ளிட்டு
நீங்க என்னம்மா பண்றீங்க? அமுக்காணி மாதிரி உட்காந்துக்கிறீங்க.
அவங்க ரெண்டு பீஸ் போட்டு ஒரு மணி நேரம் சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆ சரி, எல்லாம் சாப்பிடுங்க. நான் போய் அண்ணனுக்கு சாப்பாடு போட்டு வரேன், அத்தைக்கு சாப்பாடு போட்டு வரேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஓகே, உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க நண்பர்களே,
ஓகே,
என்ன என்ன மீன் விரும்பி சாப்பிடுவீங்கிறத கமெண்ட் சொல்லுங்க.
எது டேஸ்டா இருக்குங்க சொல்லுங்க, எங்களுக்கு தெரியல.
கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
அப்புறம் ஐர மீன் எங்க கிடைக்குன்னு தெரிஞ்சா சொல்லுங்க.
எனக்கு வந்து ஆறா மீன் ரொம்ப பிடிக்குங்க நண்பர்களே. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாப்பிட சாப்பிட்டு பழகிறது ஆறா மீன். நர்ஸ் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எங்க டாக்டர்மா அது உயிரோட வாங்கிட்டு வருவோம். இப்படி பாம்பு மாதிரி நெளிஞ்சிட்டு போங்க.
எப்படின்னா ஒரு கிலோ சாப்பிட்டுருவியா?
அதை தொட்டுறது
ஒரு கிலோ இல்லை, சாப்பிடவே மாட்டேங்க.
ஆ ஆ
எங்க டாக்டர்மா இது ரொம்ப நல்லது, நீ சாப்பிட்டு பழகு அப்படின்னு சொல்லி அவங்க பொரிச்சு, ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம் ம்
மாவு மாதிரி செமையா இருக்காது. அது மட்டும் எனக்கு பிடிச்சது.
ம்
அந்த ஒண்ணே ஒண்ணு தின்னுட்டு இருக்கிறேன் நானு.
ரெண்டு ஆப்ஷன், ஆறா மீன் எங்க கிடைக்கும், ஐர மீன் எங்க கிடைக்கும் தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ ஆ சொல்லுங்க. ஓகே, கண்டிப்பா.
உங்க ஊருக்கே நாங்க வந்து வாங்கிக்கிறோம்.
அதுல ஒரே முழுக்கா இருக்கு, விட்டுட்டு முள்ளு ஒன்னே தான் இருக்கு ஆறா மீன்ல.
அதான் அதாங்க அத்தை. சரி,
பந்தக்காலு விட்டம் இருக்குது, பந்தக்காலு
கிண்டல் லொல்லு பிடிச்ச வர
பந்தக்கால்லாம் அதுல இல்ல, அதுல பந்தக்காலெல்லாம் இல்ல, அதுல விட்டம் ஒண்ணுதான் இருக்குது.
விட்டம் எதுக்கு பந்தக்கால் இல்லையாமா?
கடவுளே.
வீடு கட்டுங்க போய் மீன் வாங்கி விட்டா சட்டம்.
ஏன்னா சிலேபி மீன் எல்லாம் ஏன் காயத்ரி சிலேபி மீன் எல்லாம் சைடுல எல்லாம் கொச கொசன்னு இருக்குது.
நான் வேற இந்தெல்லாம் வந்துட்டு அதனால ஒவ்வொருத்தரா தனித்தனியா காட்டிட்டு இருக்கிறேன் அத்தை. ம் ஆமாங்க, நிறைய முள் இருக்குங்க.
அதை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
சின்ன சின்ன முள் நிறைய இருக்குங்க.
எனக்கு உண்மையாலுமே அதை கையிலே தொட மாட்டேன் நானு.
ஜிலேபி மீன் கூட பரவாயில்லம்மா, கட்லா மீன் அதை விட
ஆமாங்க.
அதெல்லாம் சாப்பிடவே கூடாது.
குட்டி குட்டியா குட்டி குட்டியா நிறைய இருக்கும்.
ஒரு டைம் என் டாக்டர்மா ஒண்ணுக்கு இங்க போய் குத்திருச்சு.
ம் சுச்சோ சாப்பாடு மாமா.
அந்த ஆறா மீனை ஒண்ணு இங்க போய் குத்திருச்சு.
அதான் அதாங்க அத்தை.
குத்தி பாவம்.
சாப்பாடு.
அப்புறம் டாக்டர்கிட்ட போய் பல் டாக்டர்கிட்ட எடுத்துட்டு வந்துட்டாங்க.
பரவாயில்லைங்க.
அதுல எனக்கு ரொம்ப பயம் அதை பார்த்ததுல இருந்து.
அதான் அதாங்க. சரிங்க அத்தை, சாப்பிடுங்க.